நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை, கிருஷ்ணகிரி, சென்னை. இருநூற்று ஐம்பத்தி ஐந்து அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள் ஒரு லட்சத்து இருபத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரியும் உண்டு. உங்கள் அன்னை ஸ்டோர்ஸ் அண்ட் பர்னிச்சர், கூடுவாஞ்சேரி, கள்ளக்குறிச்சி மற்றும் திருவண்ணாமலை.
உலகத்தின் பொதுமறையாக வள்ளுவம் இருக்கிறது. உலகத் தமிழர்களின் பொது ஊடகமாக வள்ளுவம் ஊடகம் இருக்கிறது. தமிழையும் தமிழரையும் தமிழர் நிலத்தையும் நேசிக்கும் ஒவ்வொருவரும் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தர வேண்டும் என்று அன்புரிமையோடு கேட்டுக்கொள்கிறோம். வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. என்று நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் திறனாய்வாளர் திரு ravindran duraisamy அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் ராபின்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கும் தம்பி.
சார், seeman vs Vijay அப்படின்ற ஒரு ஒரு அந்த நரேட்டிவ் வந்து தமிழ்நாடு முழுக்க போகிறப்போ சாட்டை துரைமுருகன் அந்த தேனி கூட்டத்தில் பேசுகிறப்போ ஒரு பெரிய கலவரமாக மாறிச்சு. அது கலசண்டையாகவும் உருவெடுக்க ஒரு வாய்ப்பாக இருக்குது. அதை எப்படி பார்க்குறீங்க?
இது களச்சண்டை தான். இந்த களச்சண்டைங்கிறது வந்து ஒரு புள்ளியில சீமான பெரிய அளவு உயர்த்து.
ம்
seeman கமல்ஹாசன் கம்பேரிசன் தான் சீமானை உயர்த்திச்சு. seeman கமல்ஹாசன் கம்பேரிசன் தான் சீமானை உயர்த்திச்சு.
ம்
அதே மாதிரி விஜய் seeman கம்பேரிசன் சீமானை உயர்த்துங்கிறது சந்தேகமே இல்லை. கொள்கையற்ற கோமாளி கூட்டம்னு அடிச்சு தவெகவை seeman தான் நொறுக்கிறாரு. கரூர் சம்பவத்துக்கு விஜயை கைது பண்ணியிருக்குங்கிற கருத்தை ஆணித்தரமாக சொன்னார் seeman.
ம்
அதில் தான் ஃபார்ச்சூன் ஃபேவர்ஸ் பிரேவ்னு seeman போல்டா சொல்கிறாருன்னு வீட்டுக்கு ரெண்டு ரஜினி ரசிகன் இருக்கான், அவன் பாராட்டுறான். சிவகார்த்திகேயன் ரசிகன், அஜித் ரசிகன், சிம்பு ரசிகன், சூர்யா ரசிகன் எல்லாரும் பாராட்டுறான்.
ம்
பணத்தை கொடுத்து மற்ற நடிகர்களுக்கு எதிராக போலியா பொய்யா ஃப்ராடா டகால்ட்டி வேலை பண்ணக்கூடிய விஜயை அரசியல் அரங்கத்துக்குள்ள seeman அண்ணன் தானா அடிச்சு நொறுக்கிறான்னு மற்ற நடிகர் ரசிகர்கள் எல்லாம் முழுமையாக பாராட்டுறாப்புல. அதுவும் ஸ்டாலின் போன்றவர்களே கைது செய்ய முடியாமல் கூப்பிட்டு விசாரிக்க முடியாமல் இருக்கும்போது கைது செய்யணும், ஏன் கைது செய்யலைன்னு seeman கேட்கும்போது அந்த விஜய் seeman கம்பேரிசன் சீமானுக்கு வந்து விஜயோட அந்த டகால்ட்டியால் அதிருப்தி அடைஞ்சிட்டு இருக்கக்கூடியவங்க எதிர் எரிச்சல் அடைஞ்சிருக்கக்கூடிய ஆதரவு வந்து சீமானுக்கு பெரிய அளவு கிடைச்சிட்டு இருக்குது. இது சீமானுக்கு ஒரு விஜய் இருந்த துறை சம்பந்தமான விஜய்க்கு துறை சார்ந்த எதிரிகளின் ஆதரவு வந்து சீமானுக்கு கிடைக்குது. அதை விட சீமானுக்கு கிடைக்கிறது.
ம்
திரும்ப திரும்ப நான் சொல்றது மாதிரி இருபத்தஞ்சு விழுக்காடு அருந்ததியர் பறையர் தேவேந்திரகுல வேளாளர் சமூக மக்கள் இருக்காங்க. இதுல பறையர் தேவேந்திரகுல வேளாளருக்கு அஞ்சு விழுக்காடு இடஒதுக்கீடை உயர்த்தி கொடுக்கணும்னு சொல்றாப்புல.
ஓகே.
படித்த பறையர் தேவேந்திரகுல வேளாளர் மக்கள், அரசு ஊழியர்கள், கல்லூரி விரிவுரையாளர்கள் பதவிக்காக காத்து நிற்கக்கூடியவங்க எல்லாம் சீமானுக்கு இந்த இதை நமக்காக பேசுறதுக்கு seeman மட்டும்தான் இருக்காருன்னு கொண்டாடுறாங்க. அதே வேளையில் எதிர் சைடில் ஸ்டாலின் வந்து அவர் கொடுத்த அருந்த அருந்ததியர் ஒதுக்கீட்டால நூறு விழுக்காடு அருந்ததியர் மக்கள் உதயசூரியனுக்கு வாக்களிக்கிறாங்க. அதை அப்படியே கன்சால்டேட் பண்ணுறாரு. கூடவே ஜிடி நாயுடு பாலம்னு அதையும் சொல்லி திராவிட பொங்கல்னு சொல்லி என்டையர் தெலுங்கு மக்களையும் அவர் கன்சால்டேட் பண்ணுறாரு.
ம்.
ஸோ இந்த ப்ராசஸ் வந்து தெலுங்கு மக்கள் வந்து ஃபுல் கன்சால்டேஷன் டுவர்ட்ஸ் மு க ஸ்டாலின் ஒரு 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 தரப்பும், பறையர் தேவேந்திர குல வேளாளர் மத்தியில் முன்ன விட சீமானுக்கு ஜம்பிங்கா ஓட்டுன்னு வந்துட்டு இருக்குது. ஆணவ படுகொலைக்கு எதிராக seeman நிற்கிறாரு, இது பட்டியல் வெளியேற்றத்துக்கு எதிராக நிற்கிறாரு, முப்பெரும் விழா ரெட்டைமலை சீனிவாசன், அயோத்தி பண்டிதர், எம் சி ராஜா போன்ற இன்டலெக்சுவல் தமிழ் பெரியார்களுக்காக நடத்துகிறாரு. இப்படி seeman வந்து தன்னோட நிலைப்பாட்டில் உறுதியாக நின்று களமாடுறாரு.
ம்.
விஜய் அருந்ததியர் உள் ஒதுக்கீடு சரின்னு சொல்லணும், இல்லை தப்புங்கணும். பறையர் தேவேந்திர வேளாளருக்கு அஞ்சு விழுக்காடு seeman கேட்குறாரு, போதாது பத்து விழுக்காடு கொடுன்னு கூட நீ கேளு.
ம்.
ஆனால் நீ இதில் ஒரு கருத்து சொல்லலைன்னா அந்த ஓட்டு ஸ்டாலினுக்கும் இந்த ஓட்டில் அதிகப்படியாக சீமானுக்கும் போகும். விஜய் வந்து அட்டவணை பிரிவு மக்களுக்கு ஓட்டு போட தெரியாது, சினிமா பார்த்து ஓட்டு போட்டுருவான்னு செல்ல கூமுட்டைங்க விஜய்கிட்ட பேசிட்டு இருக்கு இல்லையா, இது மிகப்பெரிய தவறுன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வந்து விஜய்க்கு வந்து பெரிய ஒரு பாடத்தை அந்த மக்களோட விழிப்புணர்ச்சி வந்து அவருக்கு கொடுக்கும். seeman இந்த விஷயத்துக்குள்ள இருபது விழுக்காடு இருக்கக்கூடிய பறையர் தேவேந்திர குல வேளாளர் மக்களுக்காக தான் நிற்கங்கிறது விஜய் கம்பேரிசன்ல சீமானுக்கு வந்து ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக இருக்குது.
ம்.
அடுத்தால seeman வந்து இலவசங்கள் நாட்டுக்கு கேடுங்கிறாரு. விஜய் வந்து இன்னும் இலவசங்களை பற்றி கருத்தே சொல்லலை. நீ வந்து ஆயிரம் ரெண்டாயிரம் மூவாயிரம்னு திமுக அண்ணா திமுக மாதிரி தவெக ஏலம் விட போகுதா, அல்லது இது வந்து நாட்டுக்கு கேடு பொருளாதார வளர்ச்சி கேடுன்னு சீமான மாதிரி என் மக்களின் சுயமரியாதைக்கு இழுக்குன்னு சொல்ற மாதிரி நிற்க போறியான்னு முடிவெடுக்க முடியாம
சார், ஆனால் விஜய் தரப்புலேருந்து சொல்கிறது என்னன்னா, விஜய் கருத்து சொல்ல வரல, ட்வீட் போட வரல, பேசிக்கிட்டே இருக்க வரல, அவர் வந்து இங்கே அரசியல் செய்கிறதுக்காக வந்திருக்காரு, அதுவும் கிளீன் பாலிடிக்ஸை செய்யறதுக்காக வந்திருக்காருன்னு சொல்கிறாங்க.
சரத்குமார் இப்படி தான் வந்திருந்தார், இன்னொரு சரத்குமார் பாணியில் வந்திருக்கிறாரு.
ம்.
ஸோ இந்த இடம் வந்து நிலைப்பாட்டு என்னங்கிறத சொல்லணும். நீங்கள் ட்வீட் போட்டு சொல்லுங்கள், மேடையில் சொல்லுங்கள், சைகையில் சொல்லுங்கள், உங்கள் செய்தி தொடர்பாளர் சொல்லுங்கள், என்னன்னு சொல்லணும் மக்களுக்கு. இங்கே எவனும் ஏமாளி கிடையாது. முகத்தை பார்த்தாலும் எவனும் எவனுக்கும் ஓட்டு போட மாட்டான்.
ஓகே.
நீ விஜய் முகத்துக்கு தான் ஓட்டுனா நிரூபிச்சுட்டு பேசியிருக்கணும். அதெல்லாம் கிடையாது உனக்கு. நீ வந்து முகம் மோடியை பார்த்தம் பார்த்தம் பிறகும் ஜெயலலிதா அம்மையாருக்கு ஆறு விழுக்காடு ஓட்டு உயர்ந்துச்சு. அப்புறம் ஜெயலலிதா அம்மையார் மர இற மரணம் அடையது வரை அரசியலே பேசலையே விஜய். ஸோ ப்ரூவ் பண்ணணும்.
ம்.
ப்ரூவ் பண்ணதுக்கு இஷ்யூஸ் எடுக்கணும். இஷ்யூஸ் எடுக்காமல் யாருமே அதை ப்ரூவ் பண்ணவே முடியாது.
ஓகே.
அப்போ நீங்கள் வந்து டாஸ்மாக்கு வேணும்னு மதுப்பிரியர்களுக்காக ஸ்டாலின் எடப்பாடி மாதிரி நிற்க போகிறீங்களா, அல்லது வந்து பனம்பால் தென்னம்பால் டாஸ்மாக்கை மூடுன்னு seeman சொல்கிற மாதிரி நிற்க போகிறீங்களா? சரி, உங்கள் படம் எல்லா ஏரியாவிலும் ஓடுதுங்கிறதுக்காக தமிழ்லேருந்து வந்தது தான் தெலுங்கு மலையாளம் கன்னடங்கிறத சொல்ல முடியாத ஆளாட்டு நீங்கள் போயிட்டீங்களே.
தமிழ்ல இருந்து வந்ததான் தெலுங்கு மலையாளங்கிறத கமல்ஹாசன் சொல்றாரு.
ம்.
கமல்ஹாசன் சொன்னதுனால என்ன பிரச்சனை கர்நாடகாவுக்குள்ள பெரிய அளவில் கமல்ஹாசனுக்கு எதிராக வந்தது.
ஆமா.
அப்போ அந்த ஒரு கான்ட்ரவர்சி, ஒரு சக நடிகர், ஒரு அரசியல் கட்சி தலைவர், அது பாராளுமன்ற தேர்தலில் முப்பத்தொம்போது கேண்டிடேட் போட்டு களத்துக்குள்ள நின்ன ஒரு தலைவர், அவர் ராஜ்யசபா உறுப்பினர், அவர் வந்து தெளிவாக சொல்றாரு. சீமானும் அதை ஆணித்தரமாக சொல்றாரு.
ம்.
நீங்கள் அதை கூட இஷ்யூவாக சொல்ல முடியலைன்னா ஏன் சொன்னால் தெலுங்கு மலையாளி கன்னடர் ஓட்டு கிடைக்காதுன்னு அச்சப்படுறீங்களா? அப்போ தமிழை மத்தியில் வந்து seeman தான் போல்டா நிற்காருங்கிறது தெள்ள தெளிவாக வரும் இல்லை?
ஓகே.
ஸோ இப்படி வந்து ஒவ்வொரு இஷ்யூவிலையும் seeman தனித்தன்மையோடு தன்னோட உறுதி நிலைப்பாட்டில் நிற்கிறார். ஒரு பிராமணர் சொல்றார் பாருங்க, seeman தெளிவான ஆளுங்க, பாப்பான் ஜாதி பேதம் பா பார்க்க மாட்டான், பாரதியார் ஜாதி பேதம் பார்க்காதவர்னு பாரதியாரை பற்றி சொல்றாருங்க, மனசுல பட்டதை சொல்றாருங்க. அரை கிலோ மாட்டிறைச்சி சாப்பிடு, ஜிம்முக்கு போ, விளையாடு, தம்பாதுன்னு சொல்லக்கூடியவருக்கு நான் பிராமண ஓட்டு போடுறேன். காரணம் நேர்மையா நாணயமா தன் கருத்தை முன்வைக்கிறான் முன்வைக்கிறாரு.
ம்.
நீ இதுல கருத்து சொன்னா திருப்பரங்குன்றம் இஷ்யூ கருத்து சொன்னா இந்துக்கள் படம் பார்க்க மாட்டான் அல்லது முஸ்லீம் படம் பார்க்க மாட்டான்னா ஓட்டும் போட மாட்டான். கடைசியில் திருமங்கலம் சரத்குமார் மாதிரி எம்ஜிஆருக்கு நாடியில் விட்டு எனக்கு நாடியில் விட்டு, எம்ஜிஆருக்கு திண்டுக்கல் எனக்கு திருமங்கலம்னு ராதிகாவையும் அவமானப்படுத்தி நோட்டாய்க்குள்ள போன மாதிரிப்பட்ட ஒரு சூழல் தான் விஜய்க்கு வரும். அரசியல்னா இஷ்யூ சொல்லணும், கொள்கையை சொல்லணும், உன் கருத்தை சொல்லணும்.
ஓகே.
விஜயகாந்தெல்லாம் வந்தாருன்னா அவர் வந்து கறவை மாடு இலவசம் பாரு, ரேஷன் பொருட்கள் வீடு தேடி வரும்னு சொன்னார். புதுசாக ஒரு கருத்தை சொன்னார். அது மட்டும் இல்லை, கருணாநிதியும் ஜெயலலிதாவும் ராமதாஸுக்கிட்ட ஐயா ஐயானே அவர் காலில் விழுந்து கிடக்காங்கிறதுல ராமதாஸுக்கு எதிராக அந்த அரசியல் கருத்தை சொன்னார். ராஜ்யசபா ஆகிட்டு வளங்கொழிக்கும் லாகாக்களை வாங்கிக்கிட்டாங்கன்னு அன்புமணியை சீண்டனார். எது எங்கன்னா ரஜினிகாந்த் தோத்த இடத்துல டாக்டர் ராமதாஸுக்கிட்ட அன்புமணி ராமதாஸ் இந்த இவங்க தரப்புக்கிட்ட அண்ணன் ரஜினிகாந்த் தோத்த இடத்துக்குள்ள விஜயகாந்த் வந்து நின்று கள்ளக்குறிச்சி முருகதாஸ் இல்லை திருமணத்தில் நான் தெளிவாக நின்று சேலஞ்ச் பண்ணார். புறக்கடை வழியாக வந்து நின்று மந்திரி பதவி அடைங்கிறாங்கன்னு பேசினார். ஸோ அதுதான் விஜயகாந்துக்கு ஓட்டாக வந்தது. இப்போ நீங்கள் எதுவுமே பண்ணாமல் சும்மா திமுக எதிர்ப்பு திமுக எதிர்ப்புன்னு அர்த்தப்பழசான விஷயங்களை பேசிட்டு இருந்தா எவன் ஓட்டு போடுவாப்புல?
ம்.
மற்றும்படி ஸ்டாலினுக்கு வந்து கலைஞருக்குள்ள அந்த கடுமையான எதிர்ப்புங்கிறத வளைய ஸ்டாலின் இல்லைங்கிறது தான் உண்மை. ஸோ விஜய் வந்து தவறான விகிதத்தில் போகிறாரு, பின்னடைவை சந்திப்பார்.
ம்.
மொதல் பின்னடைவு கட்சி ஆரம்பிச்சுட்டு முப்பத்தொம்போது எம்பி கேண்டிடேட் போடாமல் லெட்டர் பேடாக இருந்தது. ரெண்டாவது பின்னடைவு கூட்டணி ஆட்சி ஆட்சியில் பங்குன்னு கடைவிரித்தேன் கொள்வார் இல்லைன்னு யாரும் வராதது. மூணாவது பின்ன பின்னடைவு விக்கிரவாண்டி ஈரோடு கிழக்கில் நிற்காதது. இந்த மூணுமே விஜய்க்கு பின்னடைவு தான். இன்னும் அடுத்த கட்ட பின்னடைவு இரநூத்தி முப்பத்தி நாலு ஒழுங்காக போட்டுவிட மாட்டார்.
ஓகே.
அது அவர் இன்னொரு பின்னடைவாக இருக்கும். இது ஃபார்ம் வாங்குறதுங்கிறது வேற.
சார் ஐம்பதாயிரம் பேர் விருப்ப மனு கொடுத்துருக்காங்க.
அதாவது கால் டிக்கெட்டு வாங்குறது மாதிரி. எத்தனை பேர் பரீட்சை எழுதி பாஸ் ஆகிறாங்கிறது தான் பிரச்சனை. எத்தனை பேர் ஒருத்தான கேண்டிடேட் வராங்கிறது தான் பிரச்சனை. ஒருத்தான கேண்டிடேட் இல்லை, அதுதான் உண்மையான நிலவரம். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், உங்கள் பிறந்த நாள் முப்பத்தஞ்சு இடத்துக்கு மேலே சுமார் ஐம்பதாயிரம் செலவழிச்சு யாரும் அன்னதானம் கொடுக்கல. இப்போ கொடுத்தாங்கன்னா ஆதாரத்தை கொடு. விஜய் seeman கம்பேரிசன் சீமானுக்கு பெரிய பூஸ்ட் ஆகும்.
ஓகே, தமிழ்நாடு என்றாலே திமுக வெர்சஸ் அதிமுக தான். திராவிட கட்சிகள் நாம் தமிழரையும் விஜயையும் தவிர்ப்பது ஏன் அப்படின்ற ஒரு கேள்வி வருது. தலைவர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்றாங்க திமுக வெர்சஸ் அதிமுக தான் அப்படின்னு.
ஸ்டாலின் வர்சஸ் அதர்ஸ் தான் Tamil Nadu politics. Kamaraj versus others தான் தமிழ்நாட்டின் இயல்பான பொலிட்டிக்ஸ்.
ஓகே.
ஐம்பத்தி ரெண்டில் திராவிட இயக்கம்லாம் கிடையாது.
ம்.
ஐம்பத்தி ரெண்டில் திராவிட இயக்கம்லாம் கிடையாது. ஐம்பத்தி ரெண்டில் படையாச்சி நாயக்கர் தான் இருந்தாங்க.
ம்.
பிரதான எதிர்கட்சியாக வந்ததே படையாச்சி தான்.
ம்.
வன்னியர்களுக்கு காமராஜ் சீட்டு கொடுக்கல, அவங்க எதிராக வந்தாங்க. தையல் பாகாயத்தனு காமராஜ் சீட்டு கொடுக்கல, அவர் எதிராக வந்து நின்று ஜெயித்தார். படையாச்சி பத்தொம்போது ஜெயித்தார், நாயக்கர் ஆறு ஜெயித்தார். ரெண்டு சீட்டு தான் வன்னியர் காமராஜ் கொடுத்தாரு. தையல் பாக ஆயத்தனு காமராஜ் சீட்டு கொடுக்கல, அவர் நின்று திருச்செந்தூரில் சுயேட்சையா ஜெயித்தார்.
ம்.
பாரட்லா சீபா ஆயத்தனாருக்கு அண்ணன் தையல் பாக ஆயத்தர். அதே மாதிரி காம் காமராஜ் சீட்டு கொடுக்காத பலர், மாணிக்கம்பலம், வடமலை நாயக்கர், கம்பன் கணேசன் செட்டியார், இந்த போ இது போன்ற பலர், டிஎஸ்சி ஆதிமூல நாடாருக்கு ஆதரவாளர்கள் நெல்லையில், இப்படி பலரும் வந்து வெற்றி பெற்றாங்க. கம்யூனிஸ்டுகள் காமராஜ் தான் ஏத்தாப்புல. ஸோ மொத அரசியலே காமராஜ் வர்சஸ் ஆன்டி காமராஜ் தான். ஐம்பத்தேழுலேயும் அதுதான், அறுபத்தேழுலேயும் அதுதான். காமராஜ் வர்சஸ் அதர்ஸ் தான் அரசியல். அதில் அறுபத்தேழில் ஆன்டி காமராஜ் உச்சத்துக்கு போய் காமராஜ் தோல்வி அடைந்தார். எழுபத்தி ஒன்றில் அதை விட உச்சத்துக்கு போய் காமராஜ் தோல்வி அடைந்தார். எழுபத்தேழில் காமராஜ் மரணத்துக்கு பிறகு நாலு முனை போட்டி, ஆன்டி காமராஜ் ரெண்டாக பிரியுது. கலைஞர் கலைஞர் புரட்சி தலைவர்னு, புரோ காமராஜ் ரெண்டாக பிரியுது, பாரா மூப்பனார்னு. புரோ காமராஜ் ஒரு முப்பத்தெட்டு விழுக்காடு ஓட்டு எடுத்தாங்க, ஆன்டி காமராஜ் ஒரு ஐம்பத்தஞ்சு விழுக்காடு ஓட்டு எடுத்தாங்க. இது எழுபத்தொன்று பேட்டர்ன் தான்.
ம்.
இது எழுபத்தொன்று பேட்டர்ன் தான். இதாயா தமிழ்நாடு அரசியல். அதற்கு பிறகு கலைஞர் வர்சஸ் எம்ஜிஆர் அஞ்சு விழுக்காடு தான் வித்தியாசம். இப்போ ஸ்டாலின் வர்சஸ் அதர்ஸ் தான். ஸ்டாலினுக்கு எடப்பாடி இணையான தலைவரே கிடையாது. எடப்பாடி சிதம்பரம், விழுப்புரம், சேலம், தருமபுரி, கள்ளக்குறிச்சி, நாமக்கல் ஸ்டாலினோட பெரிய தலைவர். சீமானோட சின்ன தலைவர் மதுரை, சிவகங்கை, திண்டுக்கல், ராமநாதபுரம், விருதுநகர், கன்னியாகுமரி, தேனி, இந்த பத்து எம்பி தொகுதி இருக்கக்கூடிய அறுபது சட்டமன்ற தொகுதிக்குள்ள ஏழு மக்களவையில் நின்று எடப்பாடி கரெக்டாக எடுத்ததை விட seeman பத்து மக்களவை தொகுதியில் தனிச்சே நின்று முப்பதாயிரம் ஓட்டு அதிகம் எடுத்துட்டார்.
ஓகே.
விளவங்கோட்டில் ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது நோட்டாவுக்கு கீழே போன நாம் தமிழர் இன்னைக்கு நாலாவது இடத்துக்கு அதிமுக ரெட்டையில தள்ளிட்டேன்னா நான் பெனிஃபிட் காஸ்ட் ஆஃப் டூலிஃப்னு பறையர், தேவேந்திரகுல வேளாளர், சாம்பவர், முக்குவர், பரதோர் போன்ற சமூகங்கள், ஆசாரி போன்ற சமூகங்கள் ரெட்டையில எடப்பாடி கீழே ரெட்டையில ரெண்டு ஜாதிக்கு தான் லாபம் இருக்கு, நமக்கு லாபம் இல்லைன்னு சீமானை நோக்கி வந்துட்டாங்க.
ம்.
எம்ஜிஆர் முத முத ஆட்சி அமைச்ச புதுச்சேரியில் ரெட்டையில நாலாவது இடத்துக்கு seeman தள்ளிட்டாருன்னா அந்த இடமும் எடப்பாடிக்கு ஈர்ப்பு சக்தியில் நிறுவ நிறுவனம் ஆகுது. இதைத்தான் என் அன்பு தம்பி ரங்கராஜ் பாண்டே, என் அன்பு மதிப்புக்குரிய கல்யாணராமன்ஜி போன்றவங்கள்ட்ட நான் கேட்குறேன். ஸோ இந்த ப்ராசஸ்ங்கிறது seeman எடப்பாடி பழனிசாமியை பலகீனப்படுத்தி தான் ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது ஒரு விழுக்காடு இருந்தவர் இன்றைக்கு எட்டு புள்ளி ரெண்டு விழுக்காடு வந்து வந்துட்டார். இந்த ப்ராசஸ் வந்து மேலும் மிக கடுமையாக நடக்கும். seeman குறி வச்சு அடிக்கிறாரு, முக்குலத்தோரை எடப்பாடிக்கு எதிராக திருப்புறாரு.
ம். ஓகே.
சசிகலா, தினகரன், ஓபிஎஸ் மூணு வரையும் அடிச்சதையும் பத்து புள்ளி அஞ்சு மேட்டர்லேயும் முக்குலத்தோரை எடப்பாடிக்கு எதிராக seeman திருப்புறாரு. நாடார்களை ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு வந்து காமராஜ் வார்த்தையில் சொன்ன நாடார்கள் வந்து அண்ணாமலை லீடர்ஷிப்புக்காக மோடிக்கு போட்ட அந்த வாக்குகளை எடப்பாடி போடாமல் தான் அதை இடையில மறித்து கையில் எடுத்துகிட்டு போகலான்னு நினைக்கிறாரு. யாதவர்கள் அந்த மாதிரி டீல் பண்ணுறாரு. பட்டியல் வெளியேற்றம் தேவேந்திர குல வேளாளர்களை அந்த மாதிரி seeman அணுகிறாரு. ஆறு பிராமணர்கள் கேண்டிடேட் கொடுத்து பிராமணர்கள் அந்த மாதிரி இதில் அணுகிறாரு. ஸோ பதினெட்டு விழுக்காடு என்டிஏ ஓட்டில் பெரும் பகுதியை seeman எடுத்துகிட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது பத்தொம்போது இருபத்தொன்று இருபத்தி நாலு தேர்தல் முடிவை நீங்கள் துல்லியமாக ஆய்வு பண்ணி பார்த்தாலே தெரியும். சீமானாலும் திமுக வளருது, பிற மொழியாளர்லாம் திமுகவில் கன்சால்டேட் ஆகிறான். எடப்பாடி பழனிசாமி தான் பலவீனத்தை அடைகிறார். ஸோ மீண்டும் எடப்பாடி பழனி பழனிசாமி பலவீனம் அடைவார். காரணம் தன் நிலைப்பாட்டிலிருந்து மாறினது ஒன்று. காரணம் விக்கிரவாண்டி ஈரோடு கிழக்கிலையும் எடப்பாடி பழனிசாமி நிற்காதது. காரணம் அண்ணாமலை நீக்கம். காரணம் அண்ணாமலைக்கு அதிருப்தி. அந்த பதினெட்டு விழுக்காடு ஓட்டுக்கும் அண்ணாமலை ஹீரோ. அந்த வாக்காளர்களை பெரும்பகுதி சீமானை ஆதரிக்க வாய்ப்பு இருக்குது. சீமானை அதை புரிஞ்சுக்கிட்டு செக்ஷன் பை செக்ஷனாக அதை குறி வச்சு அந்த வாக்கை எடுக்கக்கூடிய வேலையை seeman பார்க்குறாரு.
ம்.
கொடநாடு கொலையை பற்றி பேசுகிறாரு. இதெல்லாம் எடப்பாடி அடித்து பேசுகிறது தான். ஸோ இந்த அரசியலில் வந்து திமுக வர்சஸ் அண்ணா திமுகங்கிற கலைஞர் ஜெயலலிதா காலத்து, கலைஞர் எம்ஜிஆர் காலத்து மாறி ஸ்டாலின் உயரத்துக்கு போயிட்டாரு, எடப்பாடி தாழ்ந்துட்டார். ரெண்டாயிரத்தி பதினாறில் ஜெயலலிதா கடைசியாக சந்திக்கும் போது நாற்பது விழுக்காடு, கடைசியாக எடப்பாடி சந்திக்கும் போது இருபது விழுக்காடு, இருபது விழுக்காடு வாக்கு அதிமுக வாக்கு ஜெயல் ஜெயலலிதா கிட்ட இருந்த வாக்கு எடப்பாடி கையை விட்டு போயிட்டு. அதான் நான் சீமானுக்கும் பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் இல்லை, seeman எடப்பாடியை கம்பேர் பண்ணி பார்த்தாலே இந்த உண்மை தெரியும்.
ம்.
இதில் தமிழகம் பகுதி வாரியாக பிரிஞ்சிச்சு. வன்னியர் பெல்ட் ஒரு மாதிரி இருக்குது, டீப் சவுத் ஒரு மாதிரி இருக்குது, அப்பர் சவுத் ஒரு மாதிரி இருக்குது, டெல்டா ஒரு மாதிரி இருக்குது, சிட்டி ஒரு மாதிரி இருக்குன்னு பகுதி வாரியாக பிரிஞ்சிட்டு. இது எல்லாமே வன்னியர் வெள்ளாள கவுண்டர் பகுதி தவிர எடப்பாடி பலகீனம் அடைஞ்சு seeman ஏறிட்டு இருக்கிறார். இதுதான் உண்மை. திமுக வர்சஸ் அண்ணா திமுகங்கிறதெல்லாம் பொய்யான உருட்டு. அதை சில திமுக காரங்களே உருட்டுறாங்க, அது அவங்க உரிமை.
ஓகே
ஆனால் அது உருட்டு தான். உண்மை நிலைமை ஸ்டாலின் வர்சஸ் அதர்ஸ் தான்.
சார், அண்ணாமலைக்கு ஏதோ புதிய பொறுப்பு கொடுக்க போறதா தலைமையில இருந்து பேசுறாங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க சார், எப்படி பாக்குறீங்க?
அண்ணாமலை தவிர்க்க முடியாத சக்தி. பதினெட்டு விழுக்காடு என்டிஏ வாக்குக்கும் அவர் தான் ஹீரோ.
ம்.
அண்ணாமலை உழைப்பால் கிடைத்த வெற்றி. யார் சொன்னா? ஓபிஎஸ்.
ம்.
அண்ணாமலையை டிடிவி என்ன மாதிரி பொழுது பேசினான்னு எல்லாருக்குமே தெரியும். எம்ஜிஆருக்கு பிறகு பெரிய தலைவர் அண்ணாமலை தான் நயினார் நாகேந்திரன் சொன்னார்.
ம்.
தம்பி வா தலைமை வா ஏற்கவான்னு தமிழிசை அம்மையார் சொன்னாப்புல.
இப்படி ஓரளவு பாமக காரங்களை தவிர, ஆனால் பாமக காரங்க என்டிஏ கேண்டிடேட் ஆட்டு அன்புமணிங்கிற கேண்டிடேட்டை அனௌன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு உரிமையை அண்ணாமலை கொடுத்தாரு கொடுத்தாங்க.
ம். ம்.
ஸோ இந்த பதினெட்டு விழுக்காடு வாக்குக்கும் அண்ணாமலை ஒரு பெரிய ஹீரோ. அவர் மக்கள் ம மனசில் இருக்கிறார், ஓட்டர்ஸ் மை மைண்டில் இருக்கிறார். அவருக்கு ஒரு நல்ல பதவியை பாஜக கண்டிப்பாக கொடுப்பாங்க. மத்திய அமைச்சராக கூட ஆகலாங்கிற மாதிரிலாம் ஒரு வதந்திகள் வருது.
ம்.
அதை பற்றி எனக்கு ஆணித்தரமான தகவல்கள் இல்லை.
ஓகே.
தமிழக பாஜகவின் முகம் அண்ணாமலை தாண்டி டெல்லிக்கு தெரியும்.
ஓகே சார், சசிகலா அம்மையார் வந்து புதிய கட்சி தொடங்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அண்ணா திராவிடர் கழகம் அப்படின்னு சொல்லிட்டு தொடங்க போறாங்க. அதுவும் விஜயோட கூட்டணிக்கு போக போறாங்கன்ற ஒரு செய்தியும் தினமலர்ல வந்து வந்திருக்கு. எப்படி பாக்குறீங்க?
வாய்ப்பு இருக்கு. விஜய் இரநூற்றி பத்து நாலு கேண்டிடேட் கிடையாது.
சரி.
அவருக்கு வந்து ஒன் இயர் பரையர் போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே விஜய் மாட்டுவார்.
ம்.
அப்போ அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அவருக்கு பாப்புலாரிட்டி ப்ளஸ் டிடிவி தின் தினகரன் இல்லாத பட்சத்தில் சசிகலா அம்மையார், பாப்புலாரிட்டி ப்ளஸ் அன்புமணி இல்லாத பட்சத்தில் டாக்டர் ராமதாஸ், இப்படி போனால் தான் அவருக்கு தாக்கு பிடிக்க முடியும்னு நினைக்கிறேன். அது விஜய் தான் முடிவு பண்ணணும்.
ஓகே.
இல்லை எனக்கு பிரேமலா இது சசிகலா அம்மையார் சேர்த்தா புறஜாதி ஓட்டு வராது, ராமதாஸை சேர்த்தா புறஜாதி ஓட்டு வராது, பறையர் ஓட்டு வராதுன்னு சொன்னால் ஒரு தனியாட்டம் போகலாம். அப்படி போகும்போது போலரைசேஷனுக்குள்ளே அவருக்கு ஆட்கள் வந்து ரொம்ப நஞ்சி நசுங்கி பிதுங்கி ஒன்றுமே இல்லாமல் போயிடுவாப்புல. இதுன்னா கொஞ்சம் ஒரு இதாட்டு இருக்கும்.
ம்.
ஒரு இல்லை அதுதான் நல்லதா இதுதான் நல்லதாங்கிறது விஜய் தான் முடிவெடுக்கணும். ஸோ சசிகலா விஜய் கூட்டணிங்கிறது விஜய் தான் முடிவெடுக்கணும். இந்த இடத்துல விஜய் தான் முடிவெடுக்கிற இடத்துல இருக்காப்புல. அது லாபமா நஷ்டமானு Vijay has to take the call.
Okay sir, Congress DMK அந்த பிரச்சனை போயிட்டே இருக்கு. அந்த நேரத்தில் செல்வ பெருந்தகை வேற பாமக, ராமதாஸ் தலைமையில் இருக்கிற பாமக திமுகவுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதை எதிர்த்து விசிகவினர் சமூக வலைதளங்களில் எழுதிக்கிட்டு இருக்காங்க. வன்னியரசு கூட கடுமையா விமர்சிச்சு பேசியிருந்தாரு. திமுக வெர்சஸ் காங்கிரஸ் போனது இப்போ காங்கிரஸ் வெர்சஸ் விசிகான்னு மாறி இருக்கு. எப்படி பாக்க?
Selva Perunthagai versus Thirumavalavan.
Okay.
அதாவது திருமாவளவன் கூட இருந்தவர் செல்வ பெருந்தகை, அப்புறம் ஒரு கிருஷ்ணசாமி கூட போனார்.
ம்.
அப்போ எல்லாம் வரலாறு தெரியும் நமக்கு.
ம்.
அந்த இடத்துக்குள்ளே ஆட்சியில் பங்குன்னு திருமாவளவன் ஒரு அரசியல் பண்ணும்போது செல்வ பெருந்தகை காங்கிரஸ் ஆட்சியில் பங்கு கேட்கலன்னார்.
ம்.
இப்பவும் காங்கிரஸ் ஆட்சியில் பங்கு கேட்கல.
ஆமாம்.
ஸோ அந்த ரைவலரி வெளிப்படுது. ரெண்டு பேரும் பறையர் சமூகத்தை சேர்ந்தவங்க.
ம்.
அவர் ஒரு தேசிய கட்சியின் தலைவர் ஆயிட்டார். மல்லிகார்ஜுன கார்கே அந்த தேசிய கட்சியோட த தேசிய தலைவராக இருக்கிறாரு. அவரோட ஆதரவு கரங்கள் சகோதரர் செல்வ பெருந்தகைக்கு இருக்குது.
ம்.
ஸோ இந்த ரைவலரிங்கிறது திருமாவளவன் வர்சஸ் செல்வ பெருந்தகை. விடுதலை சிறுத்தைகள் உள்ளுக்குள்ளே இருந்து ஆரம்பித்தது இங்கே காங்கிரஸ் விசிக்கு அவரை தொடருது.
ஓகே சார், பிரவீன் சக்கரவர்த்தி கூட சொல்லியிருந்தார், இந்த காங்கிரஸ் பிரச்சனை நடக்கிறப்ப சொன்னாரு, விஜய் தனிச்சு நின்னாலும் பதினெட்டு சதவீதம் ஓட்டு வாங்குவாருன்னு சொல்றாரு.
அவர் சொல்றாரு, வாங்கினா தானே ஓட்டு, வாங்கினா தானே ஓட்டு.
ஓகே.
சொல்லுதல் யாருக்கும் எளிய அரியவாம் சொல்லிய வண்ணம் செய்ய.
பிரசாந்த் கிஷோர் இருபத்தி மூணு விழுக்காடு ஓட்டு வாங்குவாருன்னு வந்தது, மூன்றரை விழுக்காடு தானே வந்தார்.
ம்
ஸோ இது ஒத்த ஓட்டு பிரவீன் சக்கரவர்த்தி இந்த மாதிரி தான் சொல்லுவார். ஒத்த ஓட்டு சுப்பிரமணிய சாமி சசிகலா சசிகலான்னு சொன்ன மாதிரி இந்த ஒத்த ஓட்டு பிரவீன் சக்கரவர்த்தி வந்து விஜய் விஜய்னு சொல்லுவார். சசிகலா ட்ரீட்மெண்ட் எப்படியோ அந்த அந்த ட்ரீட்மெண்ட் தான் விஜய்க்கு. இப்போ காம்ப்ரமைஸ் ஆகிட்டோம் அப்படி ஆகிட்டோம்னு உருட்டுவாங்க. கடைசியாக நீதிமன்றத்தில் போய் ஒன்றும் நடக்காமல் மீண்டும் ரிவிஷன் கமிஷனுக்கு போகிறாங்க. எப்படி வருதுன்னு பார்ப்போம். நம்மளை பொறுத்தவரை தெளிவாக சொல்லிட்டோம், இவர் இருபத்தாறில் சக்தியானால் இருபத்தொம்பதில் மோடிக்கு எதிராக போவார். அதனால் அவரை க்ரஷ் பண்ணணுங்கிற கருத்தை நம்ம சொல்லிட்டோம். நம்ம மோடி நன்மை தான் முக்கியம். இது விஜய்க்கு மேலே உள்ள சென்டிமெண்ட்டோ பாசமோ நமக்கு ஒன்றும் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அதே வேளையில் தலைவா படத்தில் எல்லாம் விஜய்க்கு நம்ம சப்போர்ட்டாக பேசியிருக்கோம். ஜெயின் காலேஜ் அந்த நலத்திட்ட உதவியை ஜெயலலிதா தடுத்த தப்புன்னு சொல்லியிருக்கோம். அது ஒரு ஒரு காலகட்டம். இன்றைக்கி வந்து அவர் வரும்போதே மோடிக்கு எதிராக ராகுல் காந்தியின் தொங்கு சதையாக ஒட்டுண்ணியாக ஊதுகுழலாக வந்தாருன்னு சொன்னால் அவரை அடித்து நொறுக்காமல் இருக்கிறதுல மோடிக்கு நன்மை கிடையாது, லாபம் கிடையாது. ஸோ நீங்கள் பாருங்கள், தமிழிசை என்ன பேசுனாங்க, நயினார் என்ன பேசுனாங்க, ஒய்பிரிவு பார்த்து கொடுத்தாங்க, கவர்னர் சந்திச்சார், என்னென்னலாம் நடந்தது, கரூர் இதெல்லாம் நடந்தார், மோடி லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணிக்கிட்டு அடித்து நொறுக்கிறாரா இல்லையா? ஸோ விஜய்ங்கிற அந்த நபர் அரசியல் சக்தியானால் இருபத்தொம்பதில் ராகுல் காந்திக்கு லாபத்தையும் அது ஸ்டாலின் கூட சேர்ந்து கூட கொடுப்பார். அதுதான் இப்போவே ஸ்டாலின் அப்பா புள்ள ஐஸ்கிரீம் சாப்பிடு சாக்லேட் சாப்பிடுன்னு கொஞ்சிட்டு அடக்க கொஞ்சிட்டு இருக்கிறாரு. ஸோ விஜயை பொறுத்தளவில் மோடியோட அந்த சசிகலா ட்ரீட்மெண்ட்லேருந்து தப்ப முடியாதுங்கிறதா என்னோட கருத்து. பார்ப்போம், தப்ப வைக்கிறதுக்கு பெரிய லாபி முயற்சி பண்ணுது, தப்ப முடியாதுங்கிறது நம்ம கருத்து. அதுதான் நம்ம எட்டாம் தேதி நியூஸ் எயிட்டீன்லே தமிழிசை நயினார் சொல்கிறதை தாண்டி எங்கள் கருத்து ஜெயிக்கும்னு சொன்னோம். எங்கள் கருத்து தான் ஜெயிக்குது. அவர் ஒன்று கருத்து மோடிக்கு நன்மையா, இந்த கருத்து மோடிக்காக நாம் சிந்திக்கிறோம். ஸோ அந்த இடத்துல எங்கள் கருத்து மோடிக்கிட்ட ஜெயிக்கும்னு நினைக்கிறேன். நீ பல லாபியை பிடிச்சி யாரை பிடிச்சி காம்ப்ரமைஸ் அது இதெல்லாம் என்ன டெக்காலிட்டி பண்ணாலும் அது வாய்ப்பு இல்லை. ஆனால் ஏற்கனவே இமேஜ் போயிட்டு ஜனநாயக மேட்டரில் மோடி எதிர்க்க முடியல, பட்ஜெட்டை பற்றி கருத்து சொல்ல முடியல, இது நேஷனல் ஹெரால்டு ராகுல் காந்திக்கு ரிலீஃப் கிடைச்சதை பற்றி பேச முடியலை, பா பாராளுமன்ற நடவடிக்கை பற்றி பேச முடியலைன்னா விஜய் வந்து அரசியல் ரீதியாக ஒரு தினகரன் சசிகலா மாதிரி ஒரு துணிச்சலற்ற ஒரு அரசியல்வாதியாக மக்கள் மத்தியில் கருதப்பட்டுட்டார். அதுவே விஜய்க்கு பலகீனம் தான். இந்த பலகீனம் தான் சீமானுக்கு பலம். பரப்பன அக்ரஹார சிறைச்சாலையில் சசிகலாவை கொல்ல சதின்னு சொன்னார் seeman.
ம்
முக்குலத்தோர் யங்ஸ்டர்ஸ் எல்லாம் அடிச்சு தூக்கிட்டான் சீமானை. அதே சூழலில் தினகரன் ஒன்றும் பேசலை, என்னையா நம்மால் பேசலை seeman என்ன பேசுகிறாரான்னு அவன் அதை இது பண்ணான். அதே மாதிரி தான் இப்போ seeman நாலு கட்சி எதிர்க்கும் போது காங்கிரஸுக்கு ஒரு ஸ்டூஜாக இருந்துக்கிட்டு பிஜேபியை எதிர்க்க முடியாமல் பரிதவிச்சு நிற்கக்கூடிய விஜய் மக்கள் மத்தியில் இவரெல்லாம் ஒரு லீடராக சுயநலவாதி சந்தர்ப்பவாதி பச்சைவந்தின்னு அறியப்படுவார். பொறுத்திருந்து பாருங்கள்.
ஓகே சார், முடிவெடுக்காத பாமக தேமுதிக, ராமதாஸ் தலைமையில் இருக்கிற பாமக தேமுதிக என்ன முடிவெடுக்க போகிறார்கள்? ஒரு பெரிய
தேமுதிக ஹார்ட் பார்கெனிங் பண்ணுறாங்க, பா பாமகவுக்கு பார்கெனிங் இல்லை.
ம் ம் பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. மற்றும் ஒரு நாள் சந்திப்போம். நன்றி சார்.